பாடப்பகுதியில் பல்வேறு மாவட்டங்களையும் அதன் சிறப்புகளையும் அங்கு விளையும் பயிர்களையும் நடைபெறும் தொழில்கள் பற்றியும் அறிந்து கொண்டோம். அதில் மேலும் ஒரு மாவட்டமாக கோயில் நகரம் என்றழைக்கப்படும் காஞ்சிபுரம் மாவட்டத்தை பற்றி இந்த காணொளியின் மூலம் அறிந்து கொள்வோம். தென்னிந்தியாவின் மிக பழமையான நகரங்களில் ஒன்றாக விளங்கும் காஞ்சிபுரம் பற்றி கிபி இரண்டாம் நூற்றாண்டின் சங்க இலக்கிய நூலான மணிமேகலை, பரிபாடல் போன்றவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழர்கள், பல்லவர்கள், விஜயநகர பேரரசர்கள் ஆகியோரின் ஆட்சியின் கீழிருந்த காஞ்சிபுரத்தில் பல கோயில்கள் கட்டப்பட்டன. பதினாறாம் நூற்றாண்டில் முகலாய பேரரசின் வசமான காஞ்சிபுரம் பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. முன்பு செங்கற்பட்டு மாவட்டம் என்று அழைக்கப்பட்டு பின்பு காஞ்சிபுரம் மாவட்டம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. விவசாயமும் பட்டு நெசவும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பொருளாதாரத்திற்கு மிக முக்கிய ஆதாரமாக உள்ளன. காஞ்சிபுரத்தின் மிக முக்கிய ஆன்மீக ஸ்தலமாக அமைவது காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் ஆகும். இக்கோயிலின் வெளிப்பிரகாரம் தங்கத் தகடுகளால் வேயப்பட்டது. பட்டுப் புடவைகளுக்காக இந்திய அளவில் நன்கு அறியப்பட்ட நகரமாக விளங்குகிறது. அழகான ஜரிகை பாட்டுடன் கண்ணை கவரும் நிறங்களில் எண்ணற்ற வடிவங்களில் திருமண முகூர்த்த புடவைகள் கைத்தறியில் நெசவு செய்யப்படுகிறது. இங்கு பட்டு நெசவில் தூய மல்பெரி பட்டு நூல், தூய தங்கம் மற்றும் வெள்ளி நூல்கள் பயன்படுத்தப்படுகிறது. இந்திய நெசவு கூடங்களில் உற்பத்தி செய்யப்படும் பல்வேறு வகையான பட்டு புடவைகளில் காஞ்சிபுரம் பட்டுதான் பிரதானமாக முதல் இடம் பிடித்துள்ளது. யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ள வரலாற்று சிறப்புமிக்க மாமல்லபுரத்தை தனக்குள்ளே கொண்டுள்ளது காஞ்சிபுரம் மாவட்டம். இங்கு புடைப்புச் சிற்பங்கள், குடைவரை கோயில்கள், ரதங்கள், கட்டுமான கோவில்கள் ஆகியவை பல்லவர் கால வியப்பூட்டும் சிற்பக்கலையின் சிறப்புகளை எடுத்துரைப்பதாக அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில் பல்லவர் கால சிற்பம் மற்றும் கட்டிடக்கலையின் மற்றொரு அற்புதமாக விளங்குகிறது.
இக்கோவில் தென்திசை கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கோயிலில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக வழிபாடு நடைபெற்று வருகிறது. வேடந்தாங்கல் என்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிற்றூராகும். இங்கு உள்ள பறவைகள் சரணாலயம் மிகவும் புகழ்பெற்றதாகும். கனடா, பர்மா, ஆஸ்திரேலியா, சைபீரியா போன்ற உலகின் பல நாடுகளிலிருந்து வரும் பறவைகள் இங்கு தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கின்றன. இந்தியாவில் உள்ள சரணாலயங்களில் மிக பழமையான சரணாலயமாக இது விளங்குகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரியாக மதுராந்தகம் ஏரி உள்ளது. உத்தம சோழன் என்ற சோழ மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டின் மின்சார தேவையை நிறைவு செய்து கொண்டிருக்கும் கல்பாக்கம் அணுமின் நிலையம் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சிறப்புகளில் ஒன்றாகும். மத்திய அரசால் நிர்வகிக்கப்படும் இந்த அணுமின் நிலையமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நிறுவப்பட்டது. மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறன் மிக்க இரு அணு உலைகள் இங்கு நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. காஞ்சிபுரத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் எவ்வளவு பிரபலமோ அதுபோலவே காஞ்சிபுரம் இட்லியும் மிக பிரபலம். உணவகங்களில் பல வகையான இட்லிகள் இருந்தாலும் காஞ்சிபுரம் இட்லியின் சுவைக்கு அவை ஈடு இணையாகாது எனலாம். ஆயிரம் கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மேலும் பல புகழ்பெற்ற ஸ்தலங்கள் உள்ளன. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது காஞ்சிபுரத்தை ஒரு சுற்று சுற்றி வரலாம்.